இவங்க தாங்க ஹேமலதா ஹேமலதா ரவிசங்கர், பீமன் பியானுடைய சிஇஓங்க. கடின உழைப்பில் முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்க இந்த திட்டத்திலலாம் ரொம்ப பொறுமைசாலி, எல்லாருக்கும் நல்லதே செய்யணுன்ற எண்ணம் இருக்கக்கூடியவங்க. அவங்க கணவருக்கு ரொம்ப ஒத்து போகிறவங்க. அவங்க வாழ்க்கையில் பணம் தான் முக்கியம்னு நினச்சிருந்தா எவ்வளவோ பணத்தை எல்லாருடைய மனசையும் புரிஞ்சுட்டு இந்த ஐம்பத்தாறாவது வருடத்தை எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பீமன் பியானுடைய இந்த ஸ்தாபனத்தை ரொம்ப அற்புதமாக செயல்படுத்துவேன்ற ஒரு முடிவோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்க முயற்சி எடுத்து தன்னால் முடிந்த உதவிகளை எல்லாருக்கும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பணி தொடர்ந்து இந்த ஸ்தாபனத்துக்கு வேண்டும். அவங்களுடைய லட்சியமே எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. வாழ்க வளமுடன்.